அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் எல்லோரும் இயற்கையில் இருந்து பரிணாமித்தவர்கள். இயற்கையோடு வாழ்வதற்காக இயற்கையை பாதுகாத்து வாழ வேண்டிய ஒரு நிர்பந்தத்திலே இப்போது நாம் இருக்கிறோம். இந்த இயற்கையை நாம் இப்போ பாதுகாக்கலைன்னா இனி எப்பவுமே இதை பாதுகாக்க முடியாது. அந்த வகையில் இந்த அடுத்த வர ஜெனரேஷனுக்கு தர்ம சிந்தனைகளும், அதாவது நன்றி கடன் செலுத்துது, அதாவது செய் நன்றி எறிதல்னு சொல்லிட்டு ஒரு குறளே வந்து சொல்லுவாங்க. எந்த நன்றியை வந்து மறந்தாலும் உய்கலாம், ஆனால் செய்த நன்றியை மறந்தவங்களுக்கு வந்து உய்வே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இயற்கை தாய் வந்து நம்மளை படைச்சி இந்த செல்களை இந்த அளவுக்கு வடிவமைச்சு ஒரு பெர்ஃபெக்ட் டிசைனா ஒரு மனிதனை இந்த பூமிக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஆனால் இந்த மனிதர்களுடைய நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான நம்மை படைத்த இந்த இயற்கை சக்தியையே அதை அதாவது வக்கிரம் கொண்டு வன்மம் செய்து அதை அழிக்கிறதுல இந்த மனித இனம் வந்து தலையாய கடமையா எடுத்துட்டு இருக்கு. இதை அடுத்த வரப்போற ஜெனரேஷன்ஸ்லாம் இதை உணரணும். இப்போ நீங்க பாத்தீங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நம்மளுடைய கல்வியில பாத்தீங்க அப்படின்னா திருக்குறள் போன்ற நீதி நூல்கள்லாம் படிக்கிறதுக்கு ஒரு தனி வகுப்பே இருக்கும். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு தேவை இருக்கோ இல்லையோ எதை எல்லாத்தையும் மக்கப் பண்ணி அதை நாம வெளிப்படுத்தினாதான் நமக்கு வந்து பட்டங்களும் பதவிகள் பட்டங்கள்லாம் நமக்கு கொடுக்குறாங்க. ஆனால் இந்த பட்டங்கள்ல நம்ம படிக்கிற அந்த கல்விகள் நம்மளுடைய சோத்துக்கு தான், அந்த சாப்பாடுக்கு அது உதவுமா அப்படின்னா, ஒரு வேலைக்கு போயிட்டு நம்ம வயிற்றையும் வாயும் வந்து கட்டுறதுக்கு மட்டும்தான் அது உதவுது. ஆனால் நாம நிம்மதியா வாழறதுக்கு அது உதவுதா அப்படின்னா நிச்சயமா இல்லை. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா மனித குலம் வந்து இந்த பிரபஞ்சம் கொடுத்த இந்த சக்திகளை எல்லாத்தையும் வந்து பணமா கன்வெர்ட் பண்ணி மனிதர்கள் எல்லாரையும் வந்து பணத்தின் பின்னாடி ஓட வைத்து விட்டது. இந்த உலகை ஆளும் இந்த மக்கள் கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பணத்தை தான் பிரதானமா நம்பிட்டு அவங்கவுங்க எத்தனை கோடி நம்ம சேர்க்கலாம் அப்படின்ற நிலையில அவங்க சேர்த்துக்கிட்டு அந்த பணத்தின் மூலமாக அதிகாரத்தையும் எல்லா இது எடுத்துக்கிட்டு பதவிகளையும் பட்டங்களையும் வாங்கிட்டு இந்த உலகத்தை துஷ்பிரயோகம் செய்வதற்கான ஒரு முயற்சிகள்ல அவங்க ஈடுபடுறாங்க. ஆனால் அதை மாதிரி ஈடுபடுறவங்களே ஒரு சின்ன சிந்தனையை எடுத்து பார்த்துட்டு, நாம இவ்வளோ ரூபாய்களை சம்பாதிக்கிறோம், இத்தனை பதவிகள்ல இருக்கிறோம், நாம நிலையா இந்த பூமியில வாழ போறோமா அப்படின்ற ஒரு உணர்வை அவங்க எடுத்து பார்த்தாங்க அப்படின்னா, அவங்க இந்த மாதிரியான ஈனத்தனமான இந்த ஊழல் போன்ற விஷயங்கள், இந்த மருத்துவங்கள் போன்ற விஷயங்கள்ல வந்து அதீதமாக பணம் சம்பாதிக்கிறது போன்ற கருத்துக்கள், இதை எல்லாத்தையும் விடுத்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து அன்பு செலுத்துவாங்க. ஆக்சுவலா ஒரு சற்றேறக்குறைய ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பூமியில, இந்த எஸ்பெஷலி இந்த தென்னக நாட்டில் வந்து குடும்பங்கள் வந்து அவ்வளவு சந்தோஷமா இருக்குமா. ஒரு கூட்டு குடும்பமா என்ன ஒருத்தர் ஒருத்தர் அனுசரிச்சுக்கிட்டு அவங்க வந்து ஞான நிலையில உட்காந்து தியானம்லாம் பண்ணிக்கிட்டு அவ்வளோ நிலையில அற்புதமா இங்க வாழ்ந்திருக்காங்க. என்னைக்கு நம்மளுடைய இந்த கிழக்கிந்திய கம்பெனி இந்த பூமியில காலடி எடுத்து வச்சதோ அன்னைக்கே வந்து அவன் வந்து ஒரு புள்ளி வச்சுட்டான், இந்த நாட்டை வந்து இந்த மாதிரி நம்ம பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அன்றைக்கு தொடங்கிய இந்த பிரச்சனை இன்னைக்கு வந்து நம்மளோட இயற்கை தாயையே நாம் துஷ்பிரயோகம் செய்யற அளவுக்கு நாமள மாத்திட்டான். ஒவ்வொரு தொழிற்சாலைகளும் அவர்களுடைய கழிவுகள், அந்த கெமிக்கல் கழிவுகள்லாம் எடுத்துட்டு போயிட்டு ஆத்துல விடுறது. ஆறு இன்னைக்கு பட்டு போச்சு. இன்னைக்கு வந்து அதுக்கு முன்னாடிலாம் நாங்கள் ஆத்துல குடிச்சதுண்டு, குளத்துல குளிச்சது உண்டு. இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து இந்த குளம் ஆறுகளெல்லாம் நாம டாக்குமெண்ட்ரி படம் எடுத்து குழந்தைங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு நிலைமை நம்ம பூமியில இருந்தது அப்படின்றத தான் நாம காட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை அமையும் போல் இருக்கு. அப்படி ஒரு சூழ்நிலையில இந்த மக்கள் நம்மளை வந்து ஏற்படுத்திட்டாங்க. இன்னைக்கு வந்து சூப்பர்சானிக் அளவுல வந்து ஏவுகணையை தயாரிக்கிறதுல ஈடுபடுற இந்த மனித கூட்டம் நமக்குள்ள ஒரு சூப்பர்சானிக் அளவுல வந்து இந்த ஒவ்வொரு செல்களும் வந்து தொடர்பு நிலையில இருக்குது. அதை நம்ம பகுத்தாய்ந்து அதை வந்து நாம பார்த்து அதை விருத்தி பண்றதுக்கு இங்க இந்த மக்கள் கூட்டம், விஞ்ஞான கூட்டம், இந்த ஒரு நாட்டை ஆளுகிற கூட்டம் சிந்திப்பார் இல்லை. ஸோ எல்லாரும் சொல்றாங்க இத்தனை கோடி சம்பாரிச்சாங்க, அத்தனை கோடி சம்பாரிச்சாங்க. எத்தனை கோடி சம்பாரிச்சு என்ன நிம்மதியை ஒரு மனிதன் அடைய முடியும்? ஒரு மனிதன் அடுத்த சக மனிதன் கூட அன்பு செலுத்தவில்லை என்றால் அவன் மனதுல வந்து அன்பு செலுத்த அமைதி என்ற ஒன்றே வராது. இங்கே பல மதங்களை ஸ்தாபித்து அவரவர்கள் அவரவர்களுடைய அகங்கார நிலையில இருந்துட்டு பல மதங்களை ஸ்தாபிச்சுட்டாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மதங்கள் வந்து என்னுடைய மதத்துக்கு நீங்க சாரலைன்னா உங்களை நாங்கள் கொல்லுவோம் என்ற நிலையில இந்த பூமியை வந்து போட்டு கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதுல மகான்கள் பாத்தீங்க அப்படின்னா ஒரு வள்ளலார் எடுத்துக்கோங்க, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்ற ஒரு நிலையில வள்ளலார் வாழ்ந்தாருங்க. அப்படின்னா ஏன் வந்து வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடணும்? அந்த பயிர்ல இருக்கிற ஒரு செல்லுடைய அந்த தன்மை இந்த உடம்புல இருக்குது அப்படின்றத வள்ளலார் வந்து புரிஞ்சுக்கிட்டாருங்க. அது வந்து இந்த தியானம் போன்ற நிலையில யார் இருக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் இந்த பயிறு தன்னுடைய உயிர் என்பதை நாம வந்து உணர முடியும். ஆனால் இன்னைக்கு பெத்த தாயையே தன்னுடன் தன்னை பெற்ற அப்பா அம்மாவையே கொண்டு போய் கொல்லக்கூடிய நிலையில இருக்கிற ஒரு சில இந்த பிள்ளைங்களை ஒரு சகோதர பாசம் இல்லாமல், அண்ணன் தம்பி உறவு இல்லாமல், அக்கா தங்கச்சி உறவு இல்லாமல், ஒரு சொத்து பத்து அப்படின்ற ஒரு சண்டை சச்சரவு, ஒரு கணவன் மனைவி உறவு வந்து நல்லபடியாக அமைதியாக சந்தோஷமாக வாழாமல் இந்த பணத்துக்காக அது எல்லாத்தையும் சிதைச்சி குடும்ப உறவுகளை சிதைச்சி இன்னைக்கு வந்து ஒரே ஒரு குடும்பமாக தனித்தனி குடும்பமாக வாழ்ந்து யாரும் நிம்மதி இல்லாமல் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு குடும்பத்தில் திடீர்னு ஒரு பிரச்சனைகள் வந்தால் எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம அவரவர்கள் தன்னை மாய்த்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இன்னைக்கு இந்த விஞ்ஞான உலகம் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய பரிசு. இயற்கையை, அதாவது தன்னுடைய கையை, அதாவது சொல்லுவாங்க கத்தி போச்சு வாலு போச்சு கத்தி வந்தது அப்படின்ட்டு. இன்னைக்கு நமக்கு வந்து ஞானம் போயிட்டது, அஞ்ஞானம் நமக்கு வந்துட்டது, ஆயுதங்கள் வந்து விட்டது. இந்த ஆயுதங்கள் நம்ம என்றைக்கு கொண்டு போடும் அப்படின்றது நாம தெரியாம மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு உலக தலைவர்களும் என்னிடம் இந்த ஆயுதம் இருக்கு அந்த ஆயுதம் அப்படி இருக்குன்ட்டு ஒவ்வொரு நாடுகளை மிரட்டுவதிலே குறியாக இருக்கின்றனர். பல தலைவர்கள் நீர்நிலைகள் போன்றதெல்லாம் வந்து ஆக்கிரமிச்சுக்கிட்டு ஒரு நாடுகள்ல இருந்து இன்னொரு நாடுக்கு தண்ணி கொடுக்காத ஒரு சூழ்நிலை. எப்படி வந்து நம்மளுடைய பூமியில வந்து நாம தண்ணிக்கெல்லாம் நாம அடிச்சுக்கிறோமோ அந்த நிலையெல்லாம் இருக்கு. ஆக ஒரு இந்த மனிதன் வந்து சக மனிதன், நம்மளுடைய உயிரும் அவனுடைய உயிரும் ஒண்ணுதான். நாம எல்லோரும் இந்த பிரபஞ்ச சக்தியை கொண்டுதான் படைக்கப்பட்டோம். இந்த பூமியிலே வாழ்கின்ற ஈ எறும்பு எல்லா உயிரினங்களும் இந்த பிரபஞ்சத்திலே இருந்துதான் வந்தது. நாம் எல்லோரும் அந்த உயிரினங்கள் இருந்துதான் பரிணாமிச்சுக்கிறோம் என்ற இந்த அடிப்படை அறிவை கூட இல்லாமல் சகட்டு மேனிக்கு பிறரை கொல்வதிலும் பிற உயிர்களை கொன்று புசிப்பதிலும் இந்த உயிர்கள், இந்த பூமியிலே இருக்கிற மனிதர்கள் நாட்டம் கொண்டுள்ளனர். அதே போல இவன் அடுத்த உயிரை தான் கொல்றானா அப்படின்னா இல்ல, தன்னுடைய உயிரே கொன்னுக்கிறான். சிகரெட் பிடிக்கிறான், போதைப் பொருள்கள் சாப்பிட்றான், என்ன அஞ்ஞானம் இதில் போட்டு என்னென்ன வகையில தன்னை அழிக்க முடியுமோ எல்லா வகையிலும் அழித்து கடைசியில ஒரு கேன்சர்லையும் பலவிதமான வியாதிகளிலையும் இவன் செத்து மடியும் போது ஐயோ இதற்காகவா இந்த மனித கூட்டம் பிறந்தது என்று சிந்திக்கிற அளவுக்கு நமக்கு ஆயிடுச்சு. இதற்காக நாம படைக்கப்பட்டோம். பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஒவ்வொரு துளியாக உற்பத்தியான இந்த செல்கள், அந்த செல்களினுடைய இயக்க தத்துவங்கள் இதெல்லாம் வந்து ஒரு நொடியில அழித்துக் கொள்கிற இந்த மனித கூட்டம் தேவையா? இந்த அறிவு தேவையா? இயற்கை அறிவை அழித்து விஞ்ஞான அறிவு இன்று ஒரு பேயாட்டம் ஆடிக்கொண்டிருக்கின்றதை தான் நாம சொல்லணும். இது என்னைக்கு இந்த மனித குலத்தை அழிக்கும் என்று காத்து கொண்டிருக்கிறோம். அவங்கவுங்க சொல்றாங்க இன்னும் 30 ஆண்டுகள்ல இந்த பூமியே இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இது எங்க போய் முடியும் தெரியல. மக்களும் அவரவர்கள் அன்னன்னைக்கு கண்டதே காட்சி கொண்டதே கோலம் அப்படின்ற மாதிரி அவரவர்களுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கிறோம். எதிர்காலம் ஒரு பெரிய கேள்விக்குறியாக அமைந்து கொண்டிருக்கிறது. இதை நாம் உணர்ந்து ஞானப்பாதைகளை நாம் திரும்பினோமானால் நம்முடைய வாழ்க்கை ஆனந்தமாக அமையும். நிம்மதி என்ன என்று தெரியும், அமைதி என்ன என்று தெரியும். இதன் மூலமாக நாம் இயற்கையோடு இணைகின்ற அந்த மோட்ச வாழ்வு என்கின்ற ஜீவ சமாதி நிலையை நாம் அடையலாம். சமம் ஆதி என்ற நிலையிலே ஆதியின் சமமாக நாம் அந்த ஒரு வாழ்வை நாம் அமையலாம் என்று கூறி, இதை விடுத்தவர்கள் மரணம்தான் அவர்களுக்கு பரிசு. நீங்க எத்தனை லஞ்சம் வாங்கி எத்தனை கோடி நீங்க சேர்த்து வச்சாலும் சரி, என்னென்னலாம் நீங்க செய்தாலும் சரி, இந்த ஜீவனுக்கு நீங்கள் உதவி செய்யவில்லை என்றால் நீங்க மரணித்தே ஆவீர்கள் என்பதை நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஞான பாதையிலே சென்று நிம்மதி, அமைதி. எல்லாரும் டிவியிலெல்லாம் வந்து கிண்டல் அடிக்கிறாங்க, நிம்மதி எங்க போய் வாங்குறது? நிம்மதி நீ வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, அது உனக்குள்ளேயே இருக்கிறது. அதற்கான திட்டங்கள் யார் வகுத்து கொடுத்திருக்காங்க? நம்மளோட ஞானிகள் வகுத்து கொடுத்திருக்காங்க. இந்த இந்திய பூமியை விட ஞானத்துக்கு பெயர் போன பூமி வேற எது? நம்ம ஞானிகள் சொல்லாத ஒரு விஷயமா இந்த உலகத்துல எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை புரிந்து கொண்டோமானால் நாம் உய்வோம், இல்லை என்றால் மடிந்து சாக போகிறோம். இதை நீங்கள் புரிந்து கொண்டு நல்ல நிலையை அடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.